ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்வே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 830வது நாமாவளி பிரகடாகிருதி.
प्रतिष्ठा प्रकटाकृतिः।
பிரகடாகிருதி, ஆக்கிருத்தினா உடம்புன்னு அர்த்தம். பிரகடாகிருதி அப்படின்னா எல்லோருக்கும் தெரிந்த உடல். எல்லோருக்கும் தெரிந்த உடல் ஒரு நமக்கு கொஞ்சம் புரியாமல் இருக்கு. ஆனால் என்னென்னா, இது ஒரு பெரிய சமயம். அந்த சமயத்தினுடைய ஒரு தொல் எச்சம்னு சொல்லுவாள்ல. இப்போ வந்து பல நகரங்களில் தோண்டி பார்க்குறோம், ஆர்கியாலஜியில் தோன்றான். அதில் வந்து இந்த மாதிரி ஏதோ பானை வாழ்ந்தவர்கள் அதெல்லாம் இருக்குது, கிடச்சிருக்குன்னு சொல்கிறாளோ இல்லையோ, அந்த மாதிரி பிரகடாகிருதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மானுட உடலுக்குள்ளே வசிக்கக்கூடிய தெய்வீக சக்தி. இதை மாதிரி ஒரு சமயமே இருந்திருக்கு. அந்த சமயம் இப்போ நிறைய லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல சமயங்கள் இன்று வழக்கொழிந்து போய்விட்டது. ஆனால் சக்தி உபாசனையில் அனைத்து வழிகளும் லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருப்பான். அம்பாளுடைய உத்தரவுல சொன்னதுனால எந்த தேசத்தில் எப்பேற்பட்ட வழிபாடும், நிறைய வழிபாடு இருக்குது அவளுக்கு. அதில் இது என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊர் பக்கம்லாம் சாமியாடின்னு சொல்லுவாள். இந்த சாமியாடி குடும்பம்னு ஒரு குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்தில் யார் பேருக்கு சாமி வருதோ அந்த சாமி வந்து குறி சொல்லும். அப்படி சொல்கிறது பலிக்கும். அப்படி அதுக்கு சாட்சியெல்லாம் சொல்லும். அந்த மாதிரி பலிக்கின்ற வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஒரு மானுடத்தில் வாழக்கூடிய வடிவம் இது. வந்து இந்த பிரகடாகிருதிங்கிற சமயம், இது ஒரு சமயத்தோட சாமியோட பேர், அப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த சமயத்தில் உள்ளவா கோயில் கட்டி சாமி கும்பிடுறதில்ல.
சுவாமிக்கு ஒரு உருவம், அதாவது ஒரு கல்லை கூட வச்சாவது சாமி கும்பிட்றது இல்லை, ஒரு உருவத்தை விட்டுறது. இவர்கள் இந்த சமயத்தில் வந்து என்ன சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கோம் அப்படின்னா இடம். அதனால தான் இன்றைக்கும் அந்த சொல்லு கெட்டு போகாமல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா தேவஸ்தானம்னு சொல்லுவாள். ஸ்தானம்னா இடம்னு அர்த்தம். தேவஸ்தானம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தேவர்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம், பகுதி. இதை பழைய காலத்து கல்வெட்டுகளில் அதிகமாக பார்க்குறோம். தேவஸ்தானம்னு, தேவபாகம்னு இருக்கும். அது என்னன்னா ஒரே ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல வார்ப்பா. அந்த இடத்த அந்த ஊர் எல்லையை அந்த சாமியார் தாண்ட மாட்டா. நம்மள மாதிரி மனுஷா, ஒரு தாயார் தந்தையார் அவள் வழியில் பிறந்து வளர்ந்து வந்த ஒரு மனுஷன். அந்த இடம்தான் இருக்கும், அந்த இடத்துல அவள் வாசம் பண்ணுவாள். இது ஒரு சமயம். அந்த இடத்த விட்டு வெளியே, அந்த ஊரை விட்டு எல்லை தாண்ட மாட்டா. அவள் வந்து தனக்குன்னு சாப்பாடை வடிச்சுக்க மாட்டா, தனக்குன்னு எதுவுமே பண்ண மாட்டா. ஊர் பிச்சை தான். ஊரில் இருக்கிறவா எல்லாருமா சேர்ந்து ஏதோ ஒரு சாப்பிடக்கூடிய பொருளை அங்கே கொடுப்பா. அது பச்சையாக கொடுக்கறது உண்டு. பச்சைன்னா என்னென்னா சாதமாக சமைச்சு தரமாட்டா, பொருளாக கொடுத்துருவா. அதை கொண்டு போய் அந்த சாமி தேர்ந்தெடுத்த ஆளுகிட்ட கொடுத்துடணும், நம்ம கொடுத்துடணும். அது மாதிரி ஒரு முறை இருந்திருக்கு. இதெல்லாம் வரலாற்று முறை. இதை ஒரு வரலாற்று பதிவாக கருதும்படி நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதில் கொண்டு அவள்கிட்ட அந்த பொருளாக கொடுத்துருவா. அரிசியாக கொடுப்பா, சாதமாக வடித்து கொடுக்காம. மாமிசமும் அந்த வழிபாட்டில் இருக்குது. அதனால் ஆடு அந்த மாதிரி வஸ்து ஏதாவது இருந்தால் அங்கே கொடுத்துருவா அந்த இடத்துல. அது என்ன பண்ணணுன்னா அவர் அந்த ஊரை விட்டு எல்லாம் தாண்டாமல் இருப்பார். அதுக்குள்ளே அவளுக்கு ஏதோ ஒரு மந்திரம் வந்து சாமியாலேயே சொல்லப்பட்ட ஒரு மந்திரம். அது சொப்பனத்தில் சொல்கிறதா நேரில் சொல்கிறதா அப்படிங்கிறது தெரியல. அந்த மந்திரத்தை அவள் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பாள். அதனால தான் மந்திரவாதி சாமியாடி அப்படின்னே பேர் அவளுக்கெல்லாம். அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கிறது தான் அவள் வேலை. அவள் வந்து ஊர் எல்லாம் தாண்ட மாட்டாள். அவள்கிட்ட அந்த ஒரு இனத்தில் குறிப்பிட்ட ஒரு குடும்பத்துக்குள்ளே தான் அந்த சாமி வரும், அடுத்த பேரில் வராது. அதேமாரி ஒரு தலைமுறையில் ஒருத்தருக்கு வந்துருது அப்படின்னா சாகிற வரைக்கும் அவள் தான் சாமி ஆடுவாள். அவள் செத்து போகிற வரைக்கும், அவள் செத்தாதான் அடுத்த அந்த உரிமை, சாமி ஆடுற உரிமை வந்து அடுத்தவாளுக்கு வரும். ஒரே அவள் தான் ஆடணும், அந்த பரம்பரைக்காராக தான் ஆடுவாள். அப்படி சாமி ஆடும்போது அவள் என்ன பண்ணுவான்னா வேஷம் போட்டுண்டு ஆடுறது உண்டு, இல்லை கையில் சாட்டை மாதிரி வச்சுட்டு உடம்பு மேலே தன்னைத்தானே அடிச்சுப்பா, இல்லைன்னா நெருப்பை கையில் வச்சுட்டு பேசுவா. ஏதாவது மக்கள் போய் அவர்கிட்ட கேட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவரே என்ன சொல்கிறாரோ அப்படியே பலிக்கும். அவள் என்ன சொன்னாலும் பலிக்கும்.
அவ சொல்கிறத நம்பி, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய காலத்தில் அரசர்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த சாமியாடி பிரகடாக்கிருதின்னு சொல்லக்கூடியவா இருந்திருக்கா. அவளுக்கு பேர் தான், அந்த சாமியாடிக்கு பேர் தான் பிரகடாக்கிருதின்னு பேர், வேற ஒன்றும் இல்லை. ஊரறிய ஒரு மனிதனுடைய உடம்புல சாமியினுடைய அருட்சக்தி தங்கி இருக்கிறதுக்கு பேர் பிரகடாக்கிருதின்னு பேர். அதை தான் வடமொழியில் சொல்கிறது. அவள் என்ன சொல்லுவான்னா, நேரடியாக பேசும், அவளுடைய பிரச்சனைகளை அது கேட்கும், அந்த தீர்வுக்கு வழி சொல்லும். சாதாரணமாக ஒருத்தர் போய் மழையை வரவழைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுங்களேன், அந்த சாமியார்கிட்டே போய் கேட்குறாரு. அது மாதிரி கேட்டவெல்லாம் இருக்கா. அது மாதிரி குறி சொன்ன சாமியும் இருந்திருக்கு. ஒரு குங்குமத்தை அள்ளி மேலே தூக்கி அடித்து இப்போ வரும்பார் மழை அப்படின்னு அப்படி கையால் சொல்லிட்டு அதே இடத்துல மாத்திரம் மழை பெய்ய வைக்குமா. அவ்வளோ வல்லம் வந்திருக்கு. ஒன்றுமே இல்லாத இடத்துல நெருப்பை பற்ற விடுமா. எதுவுமே இல்லாமல் தீப்பெட்டி அந்த இதெல்லாம் இல்லாமல் ஒரு பார்வை தான். அந்த சாமி வந்து ஒரு பார்வை பார்த்து இந்த மரம் எரியும் பாடுறா அப்படின்னா எரியும். அந்த மாதிரிலாம் அந்த சாமியை பரிசோதனை பண்ணியிருக்கா. அது சாமி தானான்னு. சாதாரண மனுஷனை கடவுள்னு சொல்லிடக்கூடாதோ இல்லையோ. கடவுளுங்கிறது பேராற்றல் மிக்கக்கூடிய ஒரு பண்பு தானே. அதே மாதிரி இந்த மாடு காணோம், பொருளை காணோம், எங்கேயாவது திருடின்னு போயிட்டா அப்படின்னா கரெக்டாக சொல்லும். உன் பொருள் இந்த இடத்துல இருக்குது, இந்நாள் திருடின்னு போயிருக்கான் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லும். அவனை வச்சு பிடிச்சிடுவான். அந்த காலத்தில் ஒரு சில தீர்ப்புகள் ஒரு ஜாதிய முறைப்படி இருந்திருக்கு. அவாவா இனத்துக்கு ஒரு தலைவன், அந்த முதல் கேஸ் அந்த இனத்தலைவன்ட்டு தான் போகும். அவள் தான் அவளுக்குள்ள பிரச்சனை தீர்த்துப்பா. ஒருத்தர் இன்னொருத்தருக்கு தீர்ப்பு சொல்ல மாட்டா. அரசு லெவலில் பெரிய இந்த கொலை மிகப்பெரிய குற்றங்கள்லாம் வரும்போது தான் பொதுவான நீதிமன்றங்கள் கூடும், ஊர் சபை. அந்த ஊர் சபை கூடி அதை தீர்க்கும். அப்படி தீர்க்க முடியாத வழக்காக இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த பிரகடாகிருதிகிட்ட விட்டுருவாத. இந்த பிரகடாகிருதிங்கிறது சாமியாடி. அவள் என்ன சொல்கிறாளோ அதான் தீர்ப்பை தான். ஆனால் அவள் கோயிலுக்கெல்லாம் வரமாட்டா, அந்த ஊர் எல்லையை விட்டு தாண்ட மாட்டா. அவள் குறி சொல்லணுன்னா அந்த எல்லைக்குள்ளே இருந்து சொல்லுவாள். அந்த மாதிரி இருந்து நேரடியாக பழகிற ஒரு சாமியை தான் பிரகடாக்கிருதின்னு சொல்கிறோம். என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளாம் சாமின்னா என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு செங்கல்லாவது அதுக்கு வச்சு வழிபாடு பண்ணணும், ஒரு யந்திரமாவது வைக்கிறோம், ஒரு சந்தனமாவது வைக்கிறோம், ஒரு மஞ்சள் பொடியாவது பிள்ளையார் பிடிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மனிதன் தான் அது. அது ஒருத்தருக்கு சாமியை வந்து அடுத்த முத்திரை மோதிரம் கொடுக்கும். அது அடுத்த ஆளுக்கு அவன் இறந்த பிறகு அடுத்த ஆளுக்கு கொடுக்கும். அந்த சாமி அடையாளம்லாம் சொல்லும். அடையாளம்லாம் சொன்னால் தான் அந்த சாமி அடியை ஒத்துப்பா. ரகசியமான குறியீடெல்லாம் வச்சுருப்பா. அந்த குறியீடெல்லாம் சொல்லணும், இந்த இடத்துல இது இருக்குன்னு. அதை எடுத்து காட்டணும். மண்ணுக்குள்ளே புதைச்சிருப்பா சில ரகசிய குறியீடுகளை. அதெல்லாம் எடுத்து காட்டும், இந்த இடத்துல இது இருக்குன்னு. அந்த சாமிக்கு ஒண்டி தான் அதெல்லாம் தெரியும்.
சாமி வந்தவனுக்கு தான் அந்த கண்ணு தெரியும். கரெக்டாக அந்த இடத்துல போய் தோண்டுவான், அந்த இடத்துல ஒரு கத்தி பதிச்சிருக்கும். அந்த கத்தியை வச்சுருந்தான் குறி சொல்லணும். அந்த கத்தி எங்கே இருக்குன்னு சாதாரணமான ஆளுக்கு தெரியாது. புதுசாக அடுத்த தலைமுறையை தெரிவு செய்யறதுக்கு சில குறியீட்டு முறைகள்லாம் இருந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய கலையாகவே அது இருக்குன்னு வச்சுங்களேன். இன்னும் அந்த குறி சொல்கிற பழக்கம். ஆனால் அந்த பண்பு அந்த தலைமுறை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போனதுனால நம்மளால் அதுக்கெல்லாம் ஒரு சான்றாக எடுத்து சொல்ல முடியல. அண்மை காலம் வரைக்கும் கூட வேதாரண்யத்து பக்கத்தில் பைரவர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் தகடூர்னு சொல்லுவாள். அதில் ஒரு சாமியார் இருப்பார். அவர் வந்தோடனே குறி சொல்லுவார். அந்த பூஜையெல்லாம் அந்த சாமியார் வந்தோடனே தான் நடக்கும். ஆனால் அந்த சாமியார் தனியாக இருந்து சொன்னதாக தான் நான் சொல்கிறேன். இந்த பிரகடாக்கிருதிங்கிறது சக்தியினுடைய ஆலயத்தில் எதுவுமே இருக்காது, வெறும் அந்த எல்லைக்குள்ளே இருந்து குறி சொல்லுவாள். இப்போ இந்த சமயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடுது. கரெக்டாக வெள்ளி செவ்வான்னா அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து மக்கள் வந்து குறி கேட்டுன்னு போவாள். அது மாதிரி இருக்கக்கூடியதை தான் பிரகடாக்கிருதின்னு சொல்கிறது. அதெல்லாம் சரிதான். நான் பிரகடாகிருதி பிரகடாகிருதி நான் மாட்டுக்கு சொல்லிகிட்டே இருந்தேன்னா என்ன பலன் வரும் அப்படின்னு சொன்னால், அருள் வந்து குறி சொல்லுவோம்ல, அதை மாதிரி யார் மூலியமாவது நமக்கு ஒரு நன்மை வரும், அருள் வாக்கு வரும். நம்ம அதை ஃபாலோ பண்ணி நம்ம பின்பற்றணும் அப்படின்னா அது என்ன சொல்லுதோ அது நடக்கும். ஒரே மாதிரி அடையாளமாக வந்து சொல்லும். குழந்தைனா குழந்தை மாதிரி சொல்லும், பெரியவானா பெரியவா மாதிரி சொல்லும். யார் சாமியாடியாக வராளோ அவளுடைய அடையாளத்தில் வரும். ஒரு இறைவி, ஒரு பேராற்றலானது ஒரு மானுட யாக்கையை தனது அடையாளமாக பெற்று வந்தால் அது பேர் பிரகடாகிருதி. அதை சொல்லி அனைத்து விதமான செல்வத்தையும் பெற்று பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.